என் அன்பு குழந்தையே, என்னை நாடி வந்தால் உனக்கானதை தருவதற்கு நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நீ என்னை நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உன்னுடைய Perumal உன்னுடனே இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. குழந்தையே, குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் மற்றவர்களை மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொண்டால் அதுதான் உன் அன்பிற்கு அது பெரும் பலத்தை கொடுக்கும். ஆசையும் பசியும் பணமும் இல்லாவிட்டால் மனிதர்கள் மனிதர்களாகவே இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த மூன்றையும் நான் கொடுத்துவிட்ட காரணத்தால் தான் மனிதர்கள் இப்போது இந்த கலியுக காலத்தில் தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதையே மறந்து எல்லாவற்றிற்கும் ஆசைப்பட்டு பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கையின் லட்சியமாக வைத்துக்கொண்டு பசியோடு இருப்பவர்களை கண்டும் காணாமல் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வாழ்வில் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்பதை மட்டும் உணர்ந்துவிட்டால் செல்வந்தர்கள் தவறு செய்ய நினைக்க மாட்டார்கள். ஏழையாக இருப்பவர்களும் தன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் என்று சந்தோஷமாக இருப்பார்கள். என் அன்பு குழந்தையே, நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு நீ இருந்தால் உன் வாழ்க்கையை நலமாகவும் வளமாகவும் நான் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் ஏன் நீ கவலைப்படுகின்றாய்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலேயே நீ இருந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் உனக்கு வராது. உன்னோடுதான் நான் இருக்கின்றேனே, இது போதாதா என் செல்லமே? இருளான உன் வாழ்க்கையில் விடியலை கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்ததையும் நீ ஆசைப்பட்டதையும் வெகு விரைவில் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அதற்கு பிறகு நீ என்னை தீபமேற்றி வழிபட்டால் போதும். வாழ்க்கை என்பது யுத்த களம் போன்றதுதான். யுத்தத்தில் எவ்வாறு எதிரிகள் இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறுதான் வாழ்க்கையிலும் எப்போதும் எதிரிகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருப்பார்கள். எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொண்டு வாழ பழகு. தெரியாமல் தவறு நடந்து விட்டாலும் சரி, அல்லது நீ செய்து விட்டாலும் சரி, பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே. உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் உன்னுடைய ஏமாற்றங்கள் உனக்கு நிரந்தரமாக உன்னுடன் தங்கி இருக்காது என் செல்லமே. உன்னுடைய எதிர்பார்ப்புகளை உனக்கு ஏற்றாற் போல நிறைவேற்றிக் கொடுப்பது என்னுடைய கடமை. எந்த பலனும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய கடமைகளை நீ சரிவர செய்து வந்தால் அனைத்து அற்புதங்களும் உன்னுடைய வாழ்வில் நிகழ்வதை உன்னால் உணர முடியும். துன்பம் வரும் வேளையில் சிரிப்பது என்பது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் நீ அதை கற்றுக்கொண்டால் உன் சிரிப்பை பார்த்து துன்பத்திற்கே துன்பம் வந்துவிடுமே செல்லமே.
துன்பமும் வந்த வழியில் உன்னை விட்டு விலகி போகும். மற்றவர்களுக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் ஒரு நிமிடம் இதே துன்பமும் தீமையும் நாளை தனக்கு வந்துதான் தீரும் என்பதை மனதில் நினைத்துக் கொண்டால் போதும். எவருமே தவறு செய்ய நினைக்க மாட்டார்கள். இன்று செய்யும் தவறுகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் தீமையும் எல்லாமே அவர்கள் போட்ட விதையாக மீண்டும் அவர்களுக்கு வந்து சேரும் என்பதை யாரும் மறக்க வேண்டாம். என் அன்பு குழந்தைகள் யாரும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்க வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் மாற்றங்களை மாற்றிட முடியும், ஆனால் மாற்றியவர்களை ஒருபோதும் மாற்ற முடியாது. அவர்களாகவே திருந்தினால்தான் உண்டு. உனக்கு பிடிக்காத செயலை யாராவது செய்தாலும் சரி, அல்லது உனக்கு பிடிக்காமல் அவர்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் அப்படி நீ யாரையாவது வெறுக்க ஆரம்பித்தால் முதலில் உன்னுடைய வெறுப்பிற்கு பலியாவது அவர்களாக இருக்க மாட்டார்கள். உன்னுடைய நிம்மதிதான் அங்கு தொலைந்து போகும் என்பதை உணர்ந்து கொள். ஏனென்றால் நீ யாரையாவது வெறுக்க ஆரம்பித்து விட்டாலோ, அவர்களுடைய செயல்களை பற்றி வருத்தப்பட ஆரம்பித்தாலோ, அப்பொழுதிருந்தே உன்னுடைய நிம்மதி உன்னிடம் தொலைந்து போகும். முதலில் அவர்களை விட்டு விலகிவிடு என் செல்லமே. யாரையும் காயப்படுத்தாமல், யாரிடமும் காயப்படாமல் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டுமென்றால் இந்த உலகில் அது முடியாத காரியம். தனிமையிலேயே வாழ்ந்துவிட முடியுமா என்ன? சொல் பார்ப்போம். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்களே என்று கவலைப்படாதே. பதிலுக்கு நீயும் அந்த தீய செயலை செய்து விடாதே என் செல்லமே. உன்னை பற்றி இப்போது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை நிம்மதியில்லாததாக மாறிவிடும். எதை பற்றியும் எவரை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் அதில் முன்னேற்றங்களை உருவாக்குவதற்கான வழிகளை பற்றி மட்டும் யோசி. நல்லதையே நினைத்து நீ நல்லதையே செய்தால் உன்னுடைய வாழ்க்கையை வெகு விரைவில் நான் முன்னேற்றி காட்டுவேன். உன்னை தவிர வேறு எதுவுமே உனக்கு அமைதியை தர முடியாது என் தங்கமே. மற்றவர்களை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் தான் ஞானி. நீ உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்குள் இருக்கும் தவறுகளை சரி செய்ய நீ முயற்சி செய்தால் அதுவே மிகப்பெரிய மாற்றமாக மாறி உன் வாழ்வில் வெகு விரைவில் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, காயப்பட்ட உன்னுடைய இதயத்திற்கு என்னுடைய ஆறுதல் வார்த்தைகள் மருந்தாக இருக்கும். இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்த்த ஆறுதல் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். மகளே, நீ தைரியமான என்னுடைய பிள்ளைதான். இதுவரையில் பல பிரச்சனைகளை தைரியமாக சந்தித்துள்ளாய். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தைரியமாக முன்னின்று ஆறுதல் சொல்கின்றாய். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியம் தனக்கு தேவைப்படும் போது ஏன் இருப்பதில்லை?
தைரியமாக இரு. நமக்கு நாமே ஆறுதல் கூறிக்கொள்ளும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். உன்னை ஏளனப்படுத்துபவர்களை நினைத்து கோபப்படாதே. உன்னை கண்டு எள்ளி நகையாடுபவர்களை நினைத்து வெதும்பாதே. உனக்கு மரியாதை தர மறுப்பவர்களை நினைத்து மனம் தளராதே. வாழ்க்கை ஒரு சக்கரம். ஒரு நாள் அவர்கள் இதை அனுபவிப்பார்கள். அப்போது தயவு செய்து அவர்களைப் போல மாறாதே. மகளே, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன். கவலைப்படாதே, உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்கு எதிராக வரும் அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன்னை அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்துவதற்காக என்றும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் போது உனக்கு ஏன் இந்த வீண் கவலைகள்? கவலையின்றி சந்தோஷமாக இரு. நாளைய விடியலில் உனக்கான அற்புதங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தப் போகின்றேன். குழந்தையே, சில பல ஏற்ற இறக்கங்களை கண்டதும் வாழ்க்கையே முடிந்து போய்விட்டதைப் போல உடைந்து போய் உட்கார்ந்திருக்காதே. தண்ணீர் தடையை கண்டதும் புதிய தடத்தை உருவாக்குகின்றது. அதை போலவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனை என்றால் நான் முன்கூட்டியே உனக்கு நான் உணர்த்துவேன். அப்படி நீ உணரும் இடத்திலிருந்து உடனடியாக நகர்ந்துவிடு. அதுவே பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான சிறந்த வழியாக இருக்கும். கால நேரங்கள் மாறும்போது அனைத்தும் இங்கே மாறும். சற்று பொறுமையாக இரு. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் பொறுமை மிக அவசியம். நீ மகிழ்ச்சியாக இருக்க ஒரு வழி சொல்கிறேன், கேள் குழந்தையே. இயற்கையை விட பேரதிசயம் வேறெதுவும் இல்லை. இயற்கையோடு இணைந்து வாழ முயற்சி செய். உன்னுடைய வாழ்க்கை புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதே போல உன்னுடைய வாழ்க்கையை விட அற்புதமானது எதுவும் இல்லை.